கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுவாய், பயப்படாதே. கலாத்தியர் 6:2. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். மோசேயின் பிரமாணங்கள் உண்டு, கிறிஸ்துவின் பிரமாணங்களும் உண்டு. மோசேயின் பிரமாணங்களை நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் பிரமாணங்களை புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். மோசேயின் பிரமாணங்களும் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான். கிறிஸ்துவின் பிரமாணங்களும் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான். மோசேயின் பிரமாணங்கள் ஏராளமானவை. அவற்றை ஒவ்வொன்றாக மனதில் ஏற்றி வைத்துக் கொள்வது கூட சிரமமான விஷயம்தான். பிரமாணம் என்றால் சட்டம். இஸ்ரவேலர் எப்படி வாழ வேண்டும் என்று மோசே வகுத்து கொடுத்த சட்டம்தான் நியாயப்பிரமாணம். 10 கற்பனைகளோடு சேர்த்து மொத்தம் 613 நியாயப்பிரமாணங்கள் இருப்பதாக வேத வல்லுநர்கள் சொல்கின்றனர். இவை ஒவ்வொன்றாக மனதில் வைத்திருப்பது எவ்வளவு சிரமம் பாருங்கள். ஆனாலும் யூதர்களுக்கு இன்று வரைக்கும் மோசேயின் பிரமாணங்களே புனிதமாக உள்ளன. அதை பற்றியே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற முறையில் இன்றளவும் யுத்தங்களை செய்கிறார்கள். இவர்களாலே உலகப்போர் உண்டானதுண்டு. ஆனால் இயேசுவின் பிரமாணம் மிகவும் எளிமையானது. ஆனாலும் மோசேயின் அத்தனை பிரமாணங்களும் இதற்குள் அடங்கும். அவரது பிரமாணங்களில் ஒன்று தெய்வத்திற்குரியது, மற்றொன்று மனிதர்களுக்குரியது. ஒன்று மெய்யான தேவனை முழு இருதயத்தோடு அன்பு செய்ய வேண்டும். மற்றொன்று உன்னை அன்பு செய்வது போல மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும். இந்த இரண்டு பிரமாணங்களையும் சரியாக கடைபிடித்தாலே நாம் எந்த பாவமும் செய்ய மாட்டோம், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம். மற்ற சட்ட பிரமாணங்கள் நமக்கு தேவையே இருக்காது. நீதிமன்றங்களும் தேவைப்படாது, காவல் நிலையங்களும் தேவைப்படாது. இயேசுவே இதை மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். நியாயசாஸ்திரி ஒருவன் இயேசுவிடம் பிரதானமான கற்பனை எது என்று கேட்டான். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். தேவனையும் மனிதனையும் நேசித்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். அப்போது நாம் எந்த பயமும் இல்லாமல் தேவ சமூகத்தில் மயந்திருக்கலாம். பயப்படாதிருங்கள். ஆமென்.